நம்ம லைஃப்ல சில பேர் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸ், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய குறைகள், இதை மட்டும் தான் பார்க்கக்கூடியவங்களா இருக்காங்க. ஆனா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பாசிட்டிவ்ஸை எதையுமே பார்க்க மாட்டாங்க. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய குறைகளை வச்சு நம்மளை டிமோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இது நம்முடைய growth-ஐயே அஃபெக்ட் பண்ணிடும். இப்படி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய குறைகளை வச்சு நம்மளை யாராவது டிமோட்டிவேட் பண்ணாங்க அப்படின்னா நாம அதை இப்படி தட்டி விட்டுட்டு போய்கிட்டே இருக்கணும். அவங்க கிட்ட நாம சொல்ல வேண்டியது, கத்தும் நாய்க்கு காரணம் வேண்டாம், தன்னிழல் பார்த்து தானே குரைக்கும். லாஸ்ட் வீடியோல நம்ம பேயை பத்தி பார்த்தோம். இந்த வீடியோல நாயை பத்தி பார்க்க போறோம். Welcome to Beyond Limits. நான் காஜா நவாஸ். ஒரு நாயுடைய ஓனர் தன்னுடைய நாயை கூட்டிட்டு ஆத்தோரமா போறாரு. ஆத்துல நிக்கக்கூடிய வாத்துகள்லாம் இவர் வந்து சுடுறாரு. இப்படி சுடப்பட்ட வாத்துகளை இந்த நாய் வந்து தண்ணிலே நடந்துட்டு போய் அந்த வாத்துகளை கரைக்கு கொண்டு வருது. இதை பார்த்து அந்த நாயுடைய ஓனர் தன்னுடைய நாய்க்கு தண்ணியில நடக்கக்கூடிய திறமை இருக்கு அப்படின்ட்டு அவர் புரிஞ்சுக்கிறாரு. இத தன்னுடைய சொந்தங்களுக்கு, தன்னுடைய ரிலேட்டிவ்ஸ்க்கு, தன்னுடைய நண்பர்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இதனால அவரு ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிறாரு, தன்னுடைய நண்பர்ல ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிறாரு. அந்த நண்பரை அழைச்சிட்டு வந்து இந்த காட்சியை காமிக்கிறாரு. இதே மாதிரி அவர் வந்து வாத்துகளை சுடுறாரு. அந்த வாத்துகளை இந்த நாய் வந்து தண்ணிலே நடந்துட்டு போய் அது கரைக்கு கொண்டு வந்து சேர்க்குது. இதை பார்த்த அந்த நண்பர் அவர்கிட்ட எந்த விதமான ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணல, எந்த விதமான ரிப்ளையும் பண்ணல. இது அந்த நாயுடைய ஓனருக்கு ஒரு வருத்தமா போயிடுது. என்ன இவர் இவ்வளவு அழகான ஒரு ஆற்றலை பார்த்துட்டு இவர் வாய் திறக்காம இருக்காரு அப்படின்ட்டு இவர் நினைக்கிறாரு. அதனால இவருக்கு வந்து ஒரு பொறுமையே இல்லாம என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா அவருடைய நண்பர்கிட்ட கேட்கிறாரு, என்னுடைய நாயை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு கேட்கிறாரு. அவருடைய நண்பர் வந்து ரிப்ளை பண்ணாரு, ஆமா நான் சொல்லணும்னு நினைச்சேன், உன்னுடைய நாய்க்கு நீந்த தெரியாதா அப்படின்ட்டு கேட்கிறாரு. இதனால அந்த நாயினுடைய ஓனர் ரொம்பவே மனசுடைஞ்சு போயிறாரு. என்னடா இது, இவ்வளோ பெரிய தண்ணியில நடக்கக்கூடிய ஒரு ஆற்றல் என்னுடைய நாய்க்கு இருக்கு, ஆனா இவர் அதை மதிக்காம உன்னுடைய நாய்க்கு நீந்த தெரியாதா அப்படின்ட்டு என்ன செய்றாருன்னா கேட்கிறாரு அப்படின்ட்டு கொஞ்சம் ஒரு மன கஷ்டமா ஆயிடுறாரு. இப்படிதான் நம்ம லைஃப்ல நிறைய பாசிட்டிவ்ஸ் வந்து நம்மள்ட்ட இருந்தாலும் அந்த பாசிட்டிவ்ஸை ஓரம் கட்டிட்டு எது குறை இருக்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் அதிகமா இருப்பாங்க. இவங்க கிட்ட நாம சொல்ல வேண்டியது, கத்தும் நாய்க்கு காரணம் வேண்டாம், தன்னிழல் பார்த்து தானே குரைக்கும் அப்படின்ட்டு நாம தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். இப்படி நம்ம போனாதான் நம்முடைய லைஃப்ல நம்ம பெரிய அச்சீவ்மெண்ட்டை அடைய முடியும். ஏன்னா இந்த உலகத்துல குறை சொல்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அந்த குறைகள்லாம் நம்ம கண்டுக்கிட்டோம் அப்படின்னா அது நம்முடைய growth-ஐயே அஃபெக்ட் பண்ணிடும். Thank you.